Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையோட பெனிஃபிட்ஸ் தான் நம்மளோட சேனலில் வீடியோ வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க. அந்த ஹாப்பியான நியூஸ் தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க, யாரெல்லாம் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றது வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சபரிமலர் அப்படின்ற ஐடியில இருந்து தான் வந்திருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் நானும் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன், எனக்கு நான் வேண்டியது இப்போதான் நடந்திருக்கு. டுவெண்ட்டி ஒன் டேஸ் பூஜை பண்ண சிஸ்டர், அதுக்கான பலன் கிடைச்சிருக்கு. ரொம்ப thanks sister. மறுபடியும் பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன் சிஸ்டர், நல்லபடியாக இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையும் நீங்கள் பண்ணி முடிக்கணும். இனிமே நீங்கள் வேண்டுற எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்காக நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு பொண்ணு பிரியா அப்படின்ற ஐடியிலேருந்து ஆக்சுவலாக ஆல்ரெடி இவங்களோட கமெண்ட்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். இவங்களோட பெனிஃபிட்ஸை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்க்காக வந்து வேண்டியிருந்தாங்க, அவங்களுக்கு வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு உங்களுக்கு கமெண்ட் பண்ணி. டென் டேஸ் ரெஸ்ட், அப்புறம் திரும்பவும் இன்னையிலேருந்து இருபத்தி ஒரு நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை ஆரம்பிச்சிருக்கேன் சிஸ்டர். போன வாட்டி செஞ்ச பிரம்ம முகூர்த்த பூஜையுடைய பலனை நான் ரொம்பவே நல்லா அனுபவிச்சுட்டு வரேன். ரொம்ப நாளாக முடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் ஒரு விஷயம் எனக்கு இருபத்தி ஒரு நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சதுக்கு அப்புறம் மிராக்கிளாக நடந்துச்சு. அது மட்டும் இல்லை சிஸ்டர், இன்னும் நிறைய பாசிட்டிவாக நடந்துச்சு. ஒர்க்கிங் போனதுனால அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்கள் வீடியோஸ் பார்க்க முடியல. ஆனால் டைம் கிடைக்கும் போதெல்லாம் உங்கள் வீடியோ பார்ப்பேன். இன்னைக்கு இந்த மாதத்துக்கான இருபத்தி ஒரு நாள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே thank you Priya sister, thank you so much. நல்லபடியாக உங்களோட வேலையை வந்து பாருங்கள். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நீங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு எனக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இனிமேல் நீங்கள் வேண்டுற எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கணும்னு நான் கண்டிப்பாக உங்களுக்காகவும் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன் சிஸ்டர். All the best. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரீதா அப்படின்ற ஐடியிலேருந்து வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஹாய் சிஸ்டர், பிரம்ம முகூர்த்த பூஜை இருபத்தி ஒரு நாள் நல்லபடியாக முடிச்சிட்டேன் சிஸ்டர். என்னுடைய பசங்க ஃபர்ஸ்ட் சனுக்கு வந்து ஏஜ் டென், செகண்ட் சன்னுக்கு த்ரீ. ரெண்டு பேருமே வந்து பேசும்போது திக்கி திக்கி பேசுவாங்க. அவங்களுக்காக தான் வேண்டி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன் சிஸ்டர். இப்போ நல்லா பேசுறாங்க. செகண்ட் சன் இன்னும் கொஞ்சம் திக்கி தான் பேசுறாரு, அதுவும் சரியாகிடும்னு நம்பிக்கை வந்துருச்சு சிஸ்டர். இன்னைக்கு நாற்பத்தி எட்டாவது நாள் வந்து பண்ண போறேன். Thank you so much. உங்கள் வீடியோ பார்த்து தான் பண்ணேன். Thank you sister, love you sister அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you Preethi sister. நிஜமாவே எனக்கு இதை கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா நமக்கு அது பெருசாக தெரியாது. ஆனால் நம்மளோட பசங்களுக்கு ஏதாவது அப்படின்னா கண்டிப்பாக அது எவ்வளோ ஹர்ட் ஆகும் அப்படின்றத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் ரொம்பவே வந்து நார்மலாக வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. கண்டிப்பாக நானும் உங்களுக்காக வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன் சிஸ்டர். Thank you.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இவங்க இன்ஸ்டாகிராம் ஐடியிலேருந்து தான் வந்து நம்ம கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. Hi sister, I am Devi from Cuddalore. உங்களை பார்த்து தான் நாற்பத்தி எட்டு நாள் குலதெய்வத்துக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன் sister. After four years I am pregnant sister. இன்னைக்கு தான் கன்ஃபார்ம் பண்ணேன். பேபி க்ரோத் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குன்னு சொன்னாங்க சிஸ்டர். ப்ரே பண்ணிக்கோங்க சிஸ்டர், ஸ்கேனில் நல்லா இருக்குன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறமா அவங்க கன்சீவ் ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்கிறத கேட்கும்போது. கண்டிப்பாக சிஸ்டர் பாப்பா உங்களுக்கு நல்லபடியாக வந்து பிறக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நானும் உங்களுக்காக ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். ஹாப்பியாக இருங்க. ஃபோர் இயர்ஸ் கழித்து உங்களுக்கு இந்த பேபி வந்து கிடச்சிருக்கு. அந்த ஃபோர் இயர்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்றத கண்டிப்பாக என்னால் வந்து ஃபீல் பண்ண முடியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எதை பற்றி யோசிக்காதீங்க. இப்போ உங்களுக்கு நீங்கள் நினச்ச விஷயம் நடந்திருக்கு. அதனால் ரொம்ப ஹாப்பியாக வந்து இருங்க. கண்டிப்பாக ஸ்கேனில் என்ன சொன்னாங்க அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். ஒரு நிமிஷம் எனக்கு பிளாங்க் ஆகிடுச்சு, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா இப்படி கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறத கேட்கும் போது நிறைய பேர் வந்து நாங்கள் இன்னும் கன்சீவ் ஆகலை, எங்களுக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிற விஷயம் தான் என்னோட மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. சீக்கிரமாகவே எல்லாருக்கும் எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். பார்க்குற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸும் கண்டிப்பாக வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா முனிஷ் வேல்ஸ் அப்படின்ற ஐடியிலேருந்து தான் வந்திருக்கு. ஹாய் சிஸ்டர், ரொம்ப ஹாப்பியான நியூஸ். உங்கள் வீடியோ பார்த்து தான் டுவெண்ட்டி ஒன் டேஸ் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன் சிஸ்டர். எனக்கு ரொம்ப ரொம்ப நாளாக வந்து கடன் பிரச்சனை இருந்துச்சு, அது சரியாகிடுச்சு சிஸ்டர். நான் உண்மையாகவே உங்களுக்கு தான் ரொம்ப thanks சொல்லணும் சிஸ்டர். இது நடக்க ஃபஸ்ட்டு ரீசன் நீங்கள் தான். அப்புறம் God grace, thank you so much. Valuable videos and puja tricks sister, thank you so much அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister, ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நீங்கள் க கமெண்ட்டில் படிக்கும் போதே நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்றத என்னால் கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ண முடியுது. இதே மாதிரி நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும். கண்டிப்பாக உங்களுக்காக நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அதே சிஸ்டர் தான் அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், நான் இந்த பூஜை பண்ணும்போது டெய்லி எல்லாரோட கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸ் பண்ணுறதையும் ரீட் பண்ணுவேன். ஒரு நாள் நானும் என்னுடைய வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லுவேன். ரொம்ப ஆசைப்பட்டேன், அது இப்போ நடந்துருச்சு சிஸ்டர். எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் நான் சந்தோஷமாக இருக்கேன், நீங்கள் தான் காரணம். Thank you so much அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister. இதே மாதிரி நிறைய பேர் நம்மளோட கமெண்ட்ஸு கீழே வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, சிஸ்டர் சீக்கிரமாகவே என்னோட வேண்டுதலும் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை பெனிஃபிட்ஸில் வந்து எங்கிட்ட ஷேர் ப நீங்கள் வந்து எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணணும், அது கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பேர் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நீங்களும் இதை சொல்லும் போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா அடுத்தடுத்து பூஜை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு ஒரு ஓகே நமக்கும் நடக்கும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதனால எனக்கு அதுதான் டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. கண்டிப்பாக நம்பிக்கையோட ஒரு விஷயத்த பண்ணுங்க, கண்டிப்பாக அது வந்து நடக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா என்ஆர்ஜே சூர்யா அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. Today forty eight day puja sister, என்னுடைய வேண்டுதல் நிறைவேறியது சிஸ்டர். ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் thanks சொல்லணும். உங்கள் வீடியோஸ் பார்த்து தான் நான் பூஜை பண்ணேன் சிஸ்டர்.
இன்னைக்கு இந்த பூஜை டெய்லி, ஓ இனிமேல் பூஜை வந்து டெய்லி பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சூப்பர் சிஸ்டர், நீங்கள் கண்டினியூஸாக பூஜை பண்ணுங்கள். உங்களோட வேண்டுதல் எல்லாமே சீக்கிரமாக நிறைவேறும். நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும்னு கண்டிப்பாக உங்களுக்காகவும் நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். நிஜமாவே இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் ஹாப்பியாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் வந்து கண்டிப்பாக வந்து நினைக்கிறேன். நிறைய தடங்கள் வந்து வருது, என்னால் பண்ண முடியல அப்படிலாம் நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டே இருக்கீங்க. நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சி பண்ணுங்க, கண்டிப்பாக நமக்கு நல்லதே நடக்கும். நம்ம யாருக்கும் எதுவும் பண்ணலை, அதனால நமக்கு எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்புங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச விஷயம் எல்லாருக்குமே நல்லதாக நடக்கும்னு கண்டிப்பாக நானும் உங்களுக்காக வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். நானுமே ஆக்சுவலாக பூஜை வந்து கண்டினியூஸாக பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்னொரு த்ரீ டேஸ்க்கு என்னால் இப்போதைக்கு பூஜை வந்து பண்ண முடியாது. அதுக்கப்புறம் த்ரீ டேஸ் முடிஞ்சதுக்கப்புறமா நான் என்னோடய பூஜையை நானுமே வந்து கண்டினியூ பண்ணுவேன். எனக்குமே டெய்லி பூஜை பண்ணிவிட்டு காலையில் வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு இப்போது ஒரு மாதிரி இருக்குது, வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றாமல் இருக்கிறது கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் வேறு ஆப்ஷன் கிடையாது அப்படின்றதுனால நானுமே எதுவும் பண்ணல. ஆக்சுவலாக அவர் விளக்கேற்றி வைப்பார், இருந்தாலும் நம்ம காலையில் ஏற்றி வைக்கும்போது ரொம்ப பாசிட்டிவாக வந்து இருக்குது. நிறைய பேர் வந்து கண்டினியூஸாக சொல்லிகிட்டே இருக்கீங்க, எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது, நான் இனிமேல் இதை லைஃப் லாங் கண்டினியூ பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களுக்கு எந்த விஷயம் பிடிக்குதோ அதை தாராளமாக பண்ணுங்கள். யாருக்காகவும் எதையும் நீங்கள் மாற்றிக்காதீங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அதெல்லாம் யோசிக்காதீங்க. நிறைய பேர் பக்கத்தில் இருக்கவங்க வந்து ஒரு மாதிரி சொல்கிறாங்க, ஹவுஸ் ஓனர் வந்து திட்டுறாங்க. இன்னொரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் ஓனர் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, ஹவுஸ் ஓனரோட மருமகளும் நானும் வந்து பண்ணுறோம், நாங்கள் ஏதோ பண்ணுறோம்னு நினச்சிட்டு ஹவுஸ் ஓனர் வந்து ஒரு மாதிரி பண்ணுறாங்க, கோலம்லாம் போட்டால் தண்ணி ஊற்றி விட்டுறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு கோலம் போட கஷ்டமாக இருக்குது, வெளியில் கதவை திறந்து வைக்க கஷ்டமாக இருக்குன்னா கதவை சாத்திட்டு சாமி கும்பிடுங்க. ஒருத்தர் உங்களுக்கு பார்க்க பிடிக்கலையா, ஒருத்தர் கிட்ட பேச பிடிக்கலையா, நீங்கள் தாராளமாக வந்து உங்களோட வீட்டு கதவை சாத்திட்டு நீங்கள் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்குள்ளே பண்ணும்போது யாரும் உங்களை கேட்கறதுக்கு யாருக்குமே எந்த ரைட்ஸும் கிடையாது. அதனால் உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள். அவங்க என்ன சொல்லுவாங்க இவங்க என்ன சொல்லுவாங்க அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. சொல்கிறவங்க நம்மளை எப்போ ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே தான் வந்து இருப்பாங்க. நம்மளை பண்ணாதன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே பண்ணிட்டு இருப்பாங்க, அது யாருக்குமே வந்து தெரியாது. அதனால ஐயோ அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ அவங்க ஏதாவது யோசிச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களுக்காக வாழாதீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you.